Chellam sister.
ஒரே நிமிஷம்டா.
Okay sister.
கர்த்தாவின் ஜனமே கைத்தாளமுடன், கர்த்தாவின் ஜனமே கைத்தாளமுடனே களிகூர்ந்து கீதம் பாடு. சாலேமின் ராஜா நம் சொந்தமான சங்கீதம் பாடியாரு. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பாவத்தின் சுமையகற்றி கோரும் பாதாள வழி விலக்கி, பாவத்தின் சுமையகற்றி கோடும் பாதாள வழி விலக்கி, பரிவாக நம்மை கரம் நீட்டி காத்த பரிசுத்த தேவனவரே. அல்லேலூயா. பரிவாக நம்மை கரம் நீட்டி காத்த பரிசுத்த தேவனவரே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நீதியின் பாதையிலே அவர் நிதம் நம்மை நடத்துகின்றார். நீதியின் பாதையிலே அவர் நிதம் நம்மை நடத்துகின்றார். எது வந்த போதும் மாறாத இன்பம் புது வாழ்வை தருகின்றாரே. அல்லேலூயா. எது வந்த போதும் மாறாத இன்பம் புது வாழ்வை தருகின்றாரே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
வறுமையின் வாழ்வினிலே இயேசு மன்னவர் பாதத்திலே, மறுமையின் வாழ்வினிலே இயேசு மன்னவர் பாதத்திலே, பசிதாகமின்றி துதிகானம் பாடி பரனோடு நிதம் வாழ்வோம். அல்லேலூயா. பசிதாகமின்றி துதிகானம் பாடி பரனோடு நிதம் வாழ்வோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆமென்.
ஆமேன், ஆமேன். நன்றி சிஸ்டர், நல்லதொரு பாடல். இப்பொழுது நாம் தேவ செய்திக்குள்ள கடந்து செல்லலாம். நம்ம மத்தியில் இருக்கும் ஜோஷுவா சாமுவேல் சம்பத் அவர்கள் நேற்றும் இன்றும் நல்ல தேவ செய்தி கொடுக்க வந்திருக்கிறார். சகோதர சகோதரரை மறித்து தேவ செய்தியோடு அமர்ந்திருந்து நாம் தேவனுடைய வார்த்தை கேட்போம். ஆஹ் பிரதர், மாலை வணக்கம். இப்ப நீங்க ஆரம்பிக்கலாம்.
மாலை வணக்கம் சிஸ்டர். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் கால்களை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறார். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிழலாய் உன்னை சேதப்படுத்துவதில்லை. அவர் உன் எல்லா தீங்கையும் விலக்கி பா காப்பார். அவர் உன் ஆத்மாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பாராக. சேனைகளின் கர்த்தர் இன்னொரு நாள் நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்திருந்ததற்காக அவர் நான் நன்றி செலுத்துகிறேன். எத்தனையோ பேர் காணக்கூடாத அந்த நாளிலே அற்ப பாவியாகிய எனக்கு கிருபையாய் கூட்டி தந்ததற்காக நான் அவர்களுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த கிருபையை உங்களுக்கும் கொடுத்திருக்காக நான் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். காத்திரு. எதற்காக காத்திருக்க வேண்டும்? யாருக்காக காத்திருக்க வேண்டும்? அந்த காத்திருத்தல் எவ்வளவு நேரம் இருக்கும்?
அந்த காத்திருத்தலில் வலி இருக்கிறது. அந்த வலியை நான் மேற்கொள்வது எப்படி என்பதை நேற்றைய தினத்திலே பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு நான் அந்த வலியை சந்தித்து கொண்டிருக்கிறேன். எதை நோக்கி நான் காத்து கொண்டிருக்கிறேன், யாருக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நாம் இன்றைக்கு பார்க்க போறோம். எடுத்தவர்கள் வாசியுங்கள். லூக்கா பன்னெண்டாம் அதிகாரம், லூக்கா பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனமும் முப்பத்தி ஆறாம் வசனமும். எடுத்தவர்கள் வாசியுங்கள். லூக்கா பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வசனங்கள்.
ஒரே நிமிஷம் பிரதர்.
ஆஹ் கண்டிப்பா.
லூக்கா
பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வசனங்கள்.
உங்கள் அறைகள் கட்டப்பட்டதாகவும் உங்கள் விளக்குகள் எரிகிறதாகவும் தங்கள் எஜமான் கல்யாணத்திலிருந்து வந்து தட்டும்போது உடனே அவருக்கு திறக்கும்படி எப்பொழுது வரு எப்பொழுது வருவார் என்று காத்திருக்கிற மனுஷருக்கு ஒப்பாக ஒப்பாகவும் இருங்கள்.
ம் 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 ம்
எஜமான் வரும்போது
இருங்க. ம் படிங்க படிங்க சிஸ்டர்.
எஜமான் வரும்போது விழித்திருக்கிறவர்களாக காணப்படுகிற ஊழியக்காரரே பாக்கியவான்கள். அவர் அறை கட்டி கொண்டு அவர்களை பந்தி இருக்க செய்து சமீபமாய் வந்து அவர்களுக்கு ஊழியம் செய்வார் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
சொல்லுகிறேன். நன்றி நன்றி. கர்த்தருக்கு காத்திருங்கள். இந்த வசனத்தை நீங்கள் படிக்கும் பொழுது விவரமாக தேவனுக்காக நாம் காத்திருக்க வேண்டும் என்று சொல்றது. நாம் நம்முடைய அறைகளை எல்லாம் கட்டிக்கொண்டு விளக்குகளை எல்லாம் பற்ற வைத்து தேவனுக்காக காத்திருக்க வேண்டும். அதை காத்திருக்கும் பொழுது நம்முடைய விளக்கை அணைக்க சத்ருவாகிய பிசாசு வருவான். நம் நம்முடைய அறைகளெல்லாம் கட்டிக்கொண்டு ஆயத்தமாகும் பொழுதும் சத்ருவாகிய பிசாசு வந்து தொந்தரவு செய்வான். நாம் தேவனுக்காக அவருடைய விளக்கில் ஏற்றி கொண்டு ஆவியானவர் என்னும் எண்ணெயை நாம் வைத்து கிறிஸ்து தேவனுடைய நீதியின் விளக்கு நம்மில் எரியும் பொழுது சத்துரு அதை தொந்தரவு செய்ய வேண்டும் என்று வருவான். அதுதான் நாம் பெறும் துன்பங்கள் என்று நேற்று பார்த்தோம். தாங்க முடியாத வலிகளை நாம் சந்திப்போம். தாங்க முடியாத வலிகளை நாம் சந்திக்கும் பொழுது ரோமர் எட்டு பதிமூணு சொல்கிறது போல அந்த வலிகளை விட அதிகமான மகிமையின் கிரீடம் நமக்கு கொடுக்கப்பட ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். நாமும் அவர் வர காத்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை மகிமையினால் முடிசூட காத்திருக்கிறார்.
முடிசூடுவதற்கு முன்பாக அவர் கொடுத்த பணியை நாம் முடிக்க வேண்டும். விசுவாசத்தினாலும் நம்பிக்கையினாலும் மற்றவருக்கு இயேசு கொடுத்த சத்தியத்தை பரிசாக வழங்க வேண்டும். இயேசு கிறிஸ்து கொடுத்த இந்த சத்தியம் பரிசு. எப்படி நீங்கள் பரிசு என்று சொல்லலாம்? மனம் திரும்புகிற வாய்ப்பு ஒரு பரிசு. ஒரு பாவி பரலோகத்திற்கு செல்வது பரிசு. ஏனென்று பார்க்கும் பொழுது, ஒருவன் தவறு செய்து விட்டான் என்றால், நம்முடைய உலக சட்டத்திட்டங்களில் பார்க்கும் பொழுது ஒருவன் தவறு செய்து விட்டான் என்றால் அவன் அவன் ஆயுள் முடிகிற வரை பாவி என்றும் குற்றவாளி என்றும் கருதப்படுகிறான். ஆனால் தேவனுடைய சட்டமன்றத்திலே தேவன் அன்பினால் அந்த சட்டமன்றத்தை அடித்தளமாக வைத்திருப்பதினால் நமக்கு மனம் திரும்புதலின் ஒரு பரிசானது வழங்கப்பட இருக்கிறது, வழங்கப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். தேவனாகிய கிறிஸ்து நம்மை அவருடைய ராஜ்யத்தில் சேர்த்து கொள்ள அவர் காத்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். நாம் இன்று மனம் திரும்பி தேவனுடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். ஊழியத்தை செய்யும் போது துன்பங்கள் வரும், தாங்க முடியாத வலிகள் வரும். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறது, தாங்க முடியாத வலிக்கு மேலாக உனக்கு கிரீடமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய நாளிற்காக இன்று நீங்கள் ஆயத்தப்படுங்கள் என்று சொல்கிறார். மத்தேயு எழுதின புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் எடுத்தவர்கள் வாசியுங்கள். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனம். நமக்கு என்ன ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? நாம் நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் நோக்கி கொண்டிருக்கிற அந்த ராஜ்யத்திற்கு மற்றவர்களை ஆயத்தம் செய்யவே நமக்கு அந்த ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனம் வாசிங்க.
ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் சுவிசேஷம் பூலோகமெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும்.
உம் உம்
அப்பொழுது முடிவு வரும்.
அப்பொழுது முடிவு
முடிவு வரும்.
காத்திருத்தல் எத்தனை நாட்களுக்கு நீண்டு கொண்டிருக்கிறது? என்னுடைய தாத்தா காலத்திலிருந்து இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார் என்று சொல்கிறார். யோவேலின் காலத்திலிருந்து தேவனுடைய நாள் மிகவும் அதிசீக்கிரத்தில் வர இருக்கிறது. ஏனோக்கு கண்ட சொப்பனங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து மிகவும் சீக்கிரமாக வந்து அவருடைய பிள்ளைகளை அவரிடத்தில் சேர்த்துக் கொள்வார் என்பதே. அந்த விசுவாசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு இது ஒரு கேள்வி, எத்தனை நாள்? அக்காலத்திலிருந்து இக்காலம் வரை எத்தனை காலங்கள், இன்னும் எத்தனை காலங்கள் நாம் காத்திருக்க வேண்டும் என்ற கேள்வி எழும்பும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிற பதில் என்னவென்றால், நீங்கள் என்னுடைய சுவிசேஷத்தையும் என்னுடைய நற்செய்தியையும் பிள்ளைகளுக்கு நீங்கள் எடுத்து கொடுக்கும் பொழுது, என்னுடைய நற்செய்தியை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கும் இன்னும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜாதிகளுக்கு என் அன்பை நீங்கள் எடுத்து சொல்லும் பொழுது, அவர்கள் என் பெயரை அறியும் பொழுது, நான் அதி சீக்கிரமாக வந்து அவர்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன் என்கிற சுவிசேஷம் அவர்களுக்கு செல்லும் பொழுது முடிவு வரும். அப்பொழுது கர்த்தர் ஏன் இன்னும் தாமதித்துக் கொண்டிருக்கிறார், ஏன் நாம் எத்தனை காலம் காத்து கொண்டிருக்க வேண்டும் என்று நீங்கள் கேள்வியை எழுப்பும்போது அந்த கேள்விக்கான பதில் நம்முடைய செயலில் தான் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஊழியம் செய்யும் பொழுது துரிதமாகவும் என் இயேசு கிறிஸ்துவை நான் எத்தனை சீக்கிரம் காண வேண்டும் என்கிற காத்திருத்தல் நம் உள்ளத்தில் இருந்தது என்றால் நாம் அவருடைய சுவிசேஷத்தை பரப்ப இன்னும் வேகமாக செயல்படுவோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முடிவு எப்பொழுது வரும்? சுவிசேஷம் சகல ஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கப்பட்ட பிறகு முடிவு வரும். எத்தனை நாள் நான் காத்திருக்கிறேன் என்பதற்கான பதில், நான் வேகமாக சுவிசேஷத்தை எடுத்து சென்றால் தேவன் அதி சீக்கிரத்திலே வர இருக்கிறார். நான் செய்யும் வேலை கிறிஸ்துவினால் நான் நியமிக்கப்பட்டு, பிதாவினால் நான் அபிஷேகிக்கப்பட்டு, பரிசுத்த ஆவியானவரினால் நான் ஏவப்பட்டு அந்த நற்செய்தியை கொண்டு செல்ல வேண்டும் என்று பார்ப்போம். ஏன் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் புறப்படுகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது, அவர்கள் கிறிஸ்துவினால் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், சரிதான். பிதாவினால் அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறார்கள், சரிதான். ஆனால் அவருடைய இருதயங்களை பரிசுத்த ஆவியானவருக்கு ஏவுதலுக்கு அவர்கள் திறக்காமல் தங்களுடைய சொந்த வார்த்தைகளை போட்டு சுவிசேஷத்தை துஷ்பிரயோகமாக தங்களுடைய சுய நலத்திற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும். அப்பொழுது நாம் ஊழியம் செய்யும் போது பிதா கிறிஸ்துவினால் நாம் அழைக்கப்படுகிறோம், நியமிக்கப்படுகிறோம், சரி. பிதாவினுடைய ஆசீர்வாதத்தினால் அவருடைய அன்பினால் நாம் அபிஷேகப்படுகிறோம். நாம் ஊழியத்தை மற்றவர்களிடம் எடுத்து செல்லும் பொழுது பரிசுத்த ஆவியானவருடைய ஏவினால் மாத்திரமே நாம் செல்ல வேண்டும். புரிஞ்சுங்களா? பரிசுத்த ஆவியானுடைய ஏவுதனால் மாத்திரமே நாம் செல்ல வேண்டும். என்னுடைய சுய ஒரு வார்த்தையும் அது நற்செய்தியாக இருக்காது, அது பாவமான வார்த்தையாகத்தான் இருக்கும். ஆனால் ஆவியானுடைய ஏவுதலின் உதவியாலே நான் சொல்லுகிற ஒரு சிறு வார்த்தையும் மனிதர்களின் வாழ்க்கையிலேயே பெரிய மாற்றங்களை உண்டாக்கும் என்பதை நீங்கள் பார்க்க. இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், அனுதினமும் காலையில் எழுந்து, அதிகாலமே எழுந்து அவருடைய பிதாவினிடம் அவர் ஜெபம் பண்ண செல்வார். கிறிஸ்து இந்த உலகத்திற்கான பாவங்களை அழிக்கவும் அதை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டி என்று நியமிக்கப்பட்டு பிதாவினால் அபிஷேகிக்கப்பட்டார். ஆனால் அனுதினமும் எல்லா காலையும் போய் ஆவியானோருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள பிதாவிடம் அணுகினார் அதிகாலையிலே. புரிஞ்சுங்களா? அதே போலவே தேவனுடைய ஊழியத்தை எடுத்து செல்கிற நாம், தேவனுடைய சுவிசேஷத்தை எடுத்து செல்கிற நாம், தேவன் சீக்கிரமாக வர வேண்டும், நானும் அதற்காக சீக்கிரமாக வேலை செய்ய வேண்டும் என்று செல்கிற நாம், இயேசு கிறிஸ்து எப்படி ஆவியானவருடைய ஆசீர்வாதத்தை கேட்டு பெற்றுக்கொண்டாரோ நாமும் அந்த ஆசீர்வாதத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து கடவுளாக இருந்தாலும், அவருக்கு வல்லமை இருந்தாலும், ஆவியானோருடைய அனுமதி இல்லாமல், கேட்டுக்கோங்க நல்லா, ஆவியானோருடைய அனுமதி இல்லாமல் இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. புரிஞ்சுங்களா? அதை போலவே இயேசு கிறிஸ்துவின் சீடர்களாக இருக்கிற நாம் ஆவியானோருடைய அனுமதி இல்லாமல் அவருடைய வேத வசனத்தை ஒரு முறையும் சொல்லக்கூடாது என்ன பார்க்கிறோம். தேவன் வரும்பொழுது நீங்கள் செய்யும் வே நீங்கள் செய்த வேலைகள் எல்லாம் பார்த்து உங்களுக்கு அந்த மகிமையின் கிரீடத்தை, நீங்கள் பட்ட பாடுகளுக்கு எல்லாம் ஈடாக இல்லாமல் அதை விட பெரிய மகிமையை உங்களுக்கு தர அவர் ஆசிக்கிறார் என்று பார்க்கிறோம். நம்முடைய செய்தி எப்படி இருக்கணும்? இப்போ நிறைய வெளியே நம்ம சர்ச்சு, நம்முடைய சபையிலே நம்ம பிரசங்கித்தோம்னா அது பரவாயில்ல. எப்படி பிரசங்கிக்கிறோம்? நம்ம மிருகத்தின் முத்திரை, சரிங்களா, இன்னும் தீர்க்க தரிசன வார்த்தைகள், இதெல்லாம் பயமூட்டும் காரியமாக நாம் மாற்றி அதை பிரசங்கிக்கிறோம். அப்படி பண்ணவே கூடாது. புரியுதுங்களா? நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். தேவனுடைய வார்த்தையை நாம் பிரசங்கிக்கும் பொழுது அது பயமூட்டும் காரியமாக நம்ம அதை என்ன செய்யக்கூடாது? தேவனுடைய வார்த்தையை பொற்றை பண்ணிடக்கூடாது, காட்டிடக்கூடாது, பிரசங்கிக்கக்கூடாது. அதற்கு பதிலாக இந்த சுவிசேஷங்களின் மூலியமாக, இந்த தீர்க்க தரிசனங்கள் மூலியமாக, இந்த மிருகத்தின் முத்திரையின் மூலியமாக நாம் கற்றுக்கொள்ள முடிகிற பாடம் என்ன என்று பார்க்கும்பொழுது தேவனுடைய அன்பு. எல்லா பிரசங்கத்தின் முடிவிலும் நாம் வெளியோருக்கு போய் சொல்லும் ஒவ்வொரு காரியங்களிலும் அவர்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? பிரசங்கத்தின் முடிவிலே கர்த்தராகிய கிறிஸ்துவனுடைய விலேற பெற்ற அன்பை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க முதல்ல ஒரு ஹிந்து அல்லது வெளி ஆஹ் ரிலிஜன்ஸ் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட போய் நீங்க பிரசங்கம் செய்யும் பொழுது முதலே நீங்க மிருகத்தின் முத்திரையையும் அதை பயமூட்டும் விதமாக நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா அவர்கள் நம்முடைய தேவன் கொடுமையான தேவன் என்று அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் நீங்கள் மிருகத்தின் முத்திரையை நீங்கள் அங்கே சொல்லிக் கொடுத்தாலும், அல்லது மிருகத்தின் முத்திரையும் மாத்திரம் அல்ல, அநேக தீர்க்க தரிசனங்களை நீங்கள் அவர்கள் போதித்தாலும், எல்லா பிரசங்கத்தின் முடிவிலும் கர்த்தர் கொடுமையானவர் அல்ல, கர்த்தர் கோபமானவர் அல்ல, அவர் பாவத்தை எதிர்க்கிறார், பாவிகளை என்றும் நேசிக்கிறவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வைக்க வேண்டும். புரியுதுங்களா? எல்லா பிரசங்கத்தின் முடிவிலும் தேவன் கோபமானவர் என்று நாம் காட்டிவிட்டு போகாமல், எல்லா பிரசங்கத்தில் எல்லா ஊழியங்களின் முடிவிலும் நாம் எல்லாம் செய்கிற எல்லா செயல்களின் முடிவிலும் கிறிஸ்து இயேசுனுடைய அன்பு விலையேற பெற்றது. அது நம்முடைய பாவங்களை எல்லாம் கழுவி நம்முடைய பாவ குணங்களை நீக்கி அவருடைய விலையேற பெற்ற ஆசீர்வாதத்தினால் நம்மை நிரப்புகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்கிற பெரிய ஊழியம், பெரிய ஆசீர்வாதம் தேவனுடைய பிள்ளைகளை அநேக இடங்களிலிருந்து அழைக்கும். தேவன் அதை ஆசீர்வதிப்பார். இது நான் பேசுகிறதல்ல, நீங்கள் பேசுகிற பிரசங்கம் எல்லாம், நீங்கள் செய்கிற ஊழியங்கள் எல்லாம், இது செய்கிறது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் ஜீவித்து கிறிஸ்துவினுடைய அன்பின் மிகுதியா நான் இதை செய்கிறேன் என்று பார்க்கும். நீங்க ஏன் ஊழியம் செய்றீங்க? நான் சீக்கிரமா கடவுளை பார்க்கணும், அதனாலதான் நான் சீக்கிரமா இன்னும் துரிதமாக ஊழியம் செய்கிறேன். நீங்க ஏன் அப்பயும் சரி பார்க்கணுன்றீங்க? எதுக்கு நீங்க பார்க்கணும்? ஏனால் அவன் எனக்கு செய்த நன்மைகள், அவர் எனக்கு செய்த ஆசீர்வாதங்கள், என் பாவங்களை எல்லாம் அவர் சுத்தப்படுத்தினார். அதே போலவே உங்களுடைய பாவங்களை எல்லாம் சுத்தப்படுத்த அவர் காத்திருக்கிறார். நீங்கள் தேவனை சந்திக்க ஆயத்தமா? அதுதான் இன்னைக்கு நம் வரும் கேள்வி. நீங்கள் தேவனை சந்திக்க ஆயத்தமா? அந்த கேள்வியை நாம் மிகவும் நன்றாக புரிந்து கொண்டு அதற்கான பதில் யார்கிட்ட இருக்குதுங்க? நம்ம கிட்டே தான் இருக்கு. நான் ஊழியம் செய்கிறேனா? நான் காத்திருக்கிற இந்த நேரத்திலே தாங்க முடியாத பாரங்கள் என்னை சூழும் பொழுது, தாங்க முடியாத கஷ்டங்கள் என்னை சூழும் பொழுது, கர்த்தர் ஏசாயா எழுதின புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துக்கிறார். அவர் வேகமாய் வருகிறார், நாம் அவரை சந்திக்க ஆயத்தப்பட வேண்டும். ஆனால் இந்த கஷ்டங்கள் எல்லாம் வரும்பொழுது இந்த வாக்குத்தத்தம் நமக்கு பலனாக இருக்கும். சரிங்களா? இந்த வாக்குத்தத்தம் நமக்கு பலனாக இருக்கும். எடுத்தவர்கள் வாசியுங்கள், நம்முடைய வசனமும் அதுதான். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
உம் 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 உம்
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
உம் உம் சோர்ந்து போகார்கள். கழுகை போல் சட்டை விரித்து, அப்ப கழுகு போல் நான் சட்டை விரித்து என்ன பண்ணுவேன்? வேகமா ஒரு ஊழியத்தை செய்வேன். கடவுளை வேகமா பார்க்கணும். ஓடினாலும் இளைப்பட, எதுக்கு ஓடணும்? முதல்ல நடந்து போய் ஊழியம் செய்யலாம், எதுக்கு ஓடணும்? ஏன்னா வேகமா ஓடி செஞ்சாதானே கடவுள் வேகமா திரும்பி நம்ம பார்க்க வருவாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? நான் ஓடினாலும், அப்போ ஓடும் போது எனக்கு கஷ்டமா இருக்குமே, எனக்கு சோர்வா இருக்குமா? ஓடினாலும் இளைப்படையார்கள். அந்த பலனை யார் தரா? கடவுள். ஓடினாலும் இளைப்படையார்கள். நடந்து எத்தனை தூரம் என்னால ஓட முடியல, எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு, நான் வந்து நடந்து ஒரு இங்க இருந்து ஒரு நிறைய தூரத்துக்கு போறேன், நடந்தே நான் ஊழியம், கிராமங்கள் எல்லாம் அந்த காலத்துல அப்படித்தான் நடந்தே ஊழியம் செ- அவர்கள் நடந்தாலும் சோர்வடையார்கள். ஏனென்றால் ஆண்டவர் அந்த பலனை தருகிறார். நான் தேவனை சந்திக்க வாஞ்சையா இருக்கிறேன். அந்த வாஞ்சையை நிறைவேற்ற ஆண்டவர் வேகமாக வர காத்திருக்கிறார். எதற்கு காத்திருக்க வேண்டும்? நான் சீக்கிரமா ஊழியம் செஞ்சு நிறைய ஜாதிகளுக்கு அவருடைய சுவிசேஷம் சொன்னாதான் அவர் வருவாரு. அந்த ந- நிறைய ஜாதிகளுக்கு சுவிசேஷம் சொல்ல என்னுடைய ரெண்டு கால்கள் பத்தாதே அப்படின்னு நான் வருத்தப்படும் பொழுது, பா நான் உனக்கு கொடுத்திருக்க ரெண்டு கால் போதும், நீ அதுலயே வேகமா நட, உன்னுடைய ரெண்டு கைகளை சட்டைகள் போல விரி, கழுகின் சட்டைகள் போல விரி, ரெண்டு கால்கள் வேகமா நட, அப்படி உனக்கு ஓடு, அப்படி உனக்கு நடக்கணும்னா நீ சோர்வடைய மாட்ட, உனக்கு பலன் தருவேன், கழுக போல உன் கைகள் செயல்படும். அதுக்கு நீ என்ன செய்யணும்? என் மேல் காத்திருக்க வேண்டும். நீ நான் வரணும்னு மட்டுமல்ல, நீ செய்கிற ஊழியத்திலும் என்னில் நீ காத்திருக்க வேண்டும் என்கிற வாக்குத்தத்தை தான் ஆண்டவர் தருகிறார். ஆம், என் பிரியமான தேவ ஜனங்களே, இன்றைக்கு காத்திரு என்கிற இந்த வசனத்தையும் தலைப்பின் கீழாக நாம் பார்த்திருந்த தேவ செய்தி உங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். காத்திரு, சோர்வடையாதே, காத்திரு, கர்த்தர் உனக்கு பலம் தருவார். உன் கைகள் கழுகின் சட்டைகளின் போல் இருக்கும், உன் கால்கள் பலன் ஊன்றும், உன்னுடைய கால்கள் சோர்வடையாது. நீ கர்த்தருக்காக வேகமாக ஊழியம் செய், ஜெபம் செய். கிரியேக தேவனே, அண்ட சராசரங்களையும் அகில உலகங்களையும் படைத்த எங்கள் சர்வ வல்லமையுள்ள நல்ல ஆண்டவரே சுவாமி, ரட்சகா, நாங்கள் பாவிகளாக இருந்தாலும் அற்பர்களாக இருந்தாலும் உம்மை சந்திக்க எங்களுக்கு வாய்ப்பை நிறுத்ததற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய விலையேற பெற்ற சத்தியங்களை நாங்கள் அநேக பேருக்கு எடுத்து உரைக்கவும் எங்களுக்கு பலனை தாரும். உம்மில் நாங்கள் வேரூன்றிருக்கவும் உம்முடைய பலனையும் உம்முடைய நாடுதலையும் நாங்கள் தேடி அதை போலவே வாழ எங்களுக்கு மன சமாதானத்தை தாரும். ஆண்டவரே, எரேமியா சொல்வது போல உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்ற சில வார்த்தையை நாங்கள் நினைவு கூர்கிறோம். எங்களுடைய ச எங்களுடைய வழிகளிலே எங்களுக்கு சமாதானத்தை தாரும். இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த சமாதானத்தை எங்கள் உள்ளத்தில் இந்த சிருஷ்டியும் புதுப்பியும் ஆசீர்வதியும் பலப்படுத்தி காத்துக்கொள்ளும். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நல்லாண்டவர் என்னுடைய வாழ்க்கையும் இவருடைய வாழ்க்கையிலும் ஒரு புது மாற்றத்தை இன்றிலிருந்து உண்டாக்க நீர் நல்லாசி புரிய வேண்டுமாய் எங்கள் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமென். ஆமென்.
Amen, amen. நல்லது ஒரு ஆழமான ஒரு சத்தியத்தை கேட்கணும். நன்றி பிரதர். ஜோஷுவா சாமுவேல் சம்பத் அவர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. அவர் ஊழியக்காரங்களுக்காகவும் படிப்பு காரியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய வாக்குறுதி வசனம் ஓகே உம் இதை வாசிக்கும்படி நம்ம மத்தியில் இருக்கும் சந்திரமோகன் அங்கிள்.
எஸ்மா, குட் ஈவினிங், மாலை வணக்கம். நான் கொஞ்சம் லேட்டாக தான் ஜாயின் பண்ணேன். அந்த சீமா விக்டர் அவங்க வீக்லி த்ரீ டேஸ் வச்சுருக்காங்க, அதில் ஜாயின் பண்ணேன். அந்த கிரேட் கான்ஃபரன்ஸ் அதில் இருந்தேன். என்னுடைய வாக்குறுதி வசனமானது சங்கீதம் நூற்றி ஏழு நூற்றி ஏழு பதினாறு. It reads, அவருடைய கிருபை நிமித்தம் மனுப்புத்திரருக்கு அவர் செய்கிற செய்கிற அதிசய நிமித்தம் அவரை துதிப்பார்களாக. அருமையான வசனம். தேவன் தொடர்ந்து இந்த வசனம் மூலமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாராக. ஆமென்.
ஆமென், ஆமென். பிரதர், இது செல்லம் சிஸ்டர், இது வாசிச்சிருங்க சிஸ்டர்.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஆரோக்கிய துணுக்குகளிலே அஹ், வல்லார கல்லீரல் வீக்கத்தை குறைக்கும் பப்பாளி. கல்லீரல் வீங்கும் பொழுது பப்பாளி உபயோகிக்கும் பொழுது அந்த வீக்கம் குறையும் என்று பார்க்கிறோம். குழந்தைகளுக்கு கொடுத்து கொடுத்து வந்தால் உடல் வளர்ச்சி விரைவாய் இருக்கும், எலும்பு வளர்ச்சி, பல் உறுதி ஏற்படும் என்று பார்க்கின்றோம். இந்த பப்பாளி பழம் கொடுக்கும் பொழுது குழந்தைகளுடைய வளர்ச்சி சீக்கிரமா இருக்கும்னு பார்க்கிறோம். எலும்பு வளர்ச்சியும் பல் உறுதியும் இதுல நிறைந்து நிற்கும் பார்க்கிறோம். கல்லீரல் வீக்கத்தை குறைக்க இது பப்பாளி உதவும் என்று பார்க்கிறோம். நரம்பு தளர்ச்சி நோய் வராமல் பாதுகாக்கிறது என்று பார்க்கிறோம். பப்பாளி காயை பிரசவித்த பெண்கள் உணவில் சேர்த்து வர தாய்ப்பால் நன்றாக சுரக்கும் என்று பார்க்கின்றோம். இவைகளை அரைத்து இலைகளை அரைத்து கட்டி மேல் போட்டு வர கட்டி உடையும் என்று பார்க்கிறோம். அஹ் விசேஷமா இந்த பப்பாளியுடைய இலை வந்து நமக்கு இந்த டெங்கு ஃபீவர் வந்த போது அநேகர் அந்த பப்பாளி இலைய கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு குடிச்சு அந்த டெங்கு ஃபீவர் மாறினது என்று பார்க்கிறோம். ஆஹ் பப்பாளியில வந்து அநேக மருத்துவ குணம் இருக்கிறது. அதே போல நமக்கு இந்த சுகர் கண்ட்ரோலுக்குள்ள இருக்கணும்னாலும் பப்பாளி காயை வந்து கூட்டு செஞ்சு சாப்பிடும் பொழுது அந்த சுகர் பேஷண்ட்டுகளுக்கு நல்லது என்றும் சொல்லப்படுகிறது. இப்படியாக பப்பாளி பழம் நமக்கு ஈஸியாக கிடைக்கிறது. நாம் அட்லீஸ்ட் வாரத்துல ஒரு மூணு நாட்களாவது சுகர் பேஷண்ட்டுகளா இருந்தா வாரத்துல ஒரு மூணு நாள் சாப்பிடலாம். சிறு குழந்தைகளுக்கு, வாலி பிள்ளைகளுக்கெல்லாம் தொடர்ந்து தினமும் ஒரு ஒரு துண்டு அந்த பப்பாளி கொடுக்கும் பொழுது இப்படிப்பட்ட நன்மைகள் கிடைக்கும் என்று பார்க்கிறோம். நாம் தொடர்ந்து இதை உட்கொள்வோம், நன்மைகளை பெறுவோம். ஆமென்.
ஆமென், ஆமென். நன்றி சிஸ்டர். வாசித்த அங்கிளுக்கும் சகோதரி செல்லம் சிஸ்டருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். மறுபடியும் ஒரு முறை நம் குழு சார்பாக ஜோஷுவா சாமுவேல் சம்பத் அவருக்கு நன்றி தெரிவிக்கிறோம். நேற்றைய தினத்தும் இன்றைய தினத்திலும் தேவன் நம்மளுக்கு நல்ல வார்த்தை கொடுத்ததுக்காக தேவனுக்கும் நன்றி செலுத்துகிறோம். நம்மகிட்ட சில புஸ்தகங்கள் இருக்குது, நீங்க பார்த்தீங்கன்னா அது வேணுமென்றால் ஜொனத்தன் பிரதர் அன்புபடி அன்போட கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் அட்வென்டிஸ்ட் பிரேயர் மினிஸ்ட்ரி தினந்தோறும் இப்படியாக நடைபெறுகிறது. காலையில ஆங்கிலத்துல ஆறு மணிக்கு ஒன்று கூடுகிறோம். அதற்கு பின் பரிந்துரை ஜெபம் மூன்று மணிக்கும், மாலையில உம் தமிழ் கால் ஐந்து முப்பதுக்கும் தெலுங்கு கால் ஏழு மணிக்கும் நடைபெறுகிறது. வாரத்தின் கால்கள் எப்படியாகி இருக்கிறது. திங்கள் அன்று மலையாளம் எட்டு மணிக்கு, செவ்வாய் அன்று மராட்டி எட்டு மணிக்கு, புதன் அன்று ஹிந்தி எட்டு மணிக்கு, வியாழன் அன்று பெங்காலி எட்டு மணிக்கு, ஓய்வு நாள் அன்றைக்கு அசாமிய கால் ஐந்து மணிக்கு அதிகாலையிலும், ஞாயிற்றுக்கிழமை கன்னட மொழியில பதினோரு மணிக்கும் ஒடியா மொழியில நாலு மணிக்கும் நடைபெறுகிறது. வாரத்தின் கால்கள் இப்படியாக்கி இருக்கிறது. ஓய்வு நாள் நேபாளி கால் நாலு மணிக்கும், ஞாயிற்றுக்கிழமை ஆப்பிரிக்கா கால் ஒன்பது முப்பதுக்கும், செவ்வாய் அன்று பிரான்ஸ் கால் பத்து முப்பதுக்கும், வெள்ளி அன்று மியான்மர் கால் ஐந்து மணிக்கும் அதிகாலை நடக்கிறது. இந்த நாளைக்கு நமக்கு ரெண்டு கால் இருக்கும். மராட்டி கால் எட்டு மணிக்கும் மற்றும் பிரான்ஸ் கால் தமிழ்ல பத்து முப்பதுக்கும் இருக்கும். இந்த எல்லா காலுக்கும் ஒரே ஜூம் ஐடியா இருக்கிறது. வாருங்கள், வந்து தேவாசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்க. பங்கு பெற்ற அனைத்து தேவ பிள்ளைகளும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. மறுபடியும் அனைவருக்கும் மாலை வணக்கம்.